Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது புத்தாண்டு 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன் தான். ஒவ்வொரு பதிவுலையுமே ஒவ்வொரு ராசிக்குண்டான பலன்களை வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதன் வடிவில் வந்து இந்த பதிவில் துலா ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு தாங்க பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல இந்த துலா ராசிக்காரங்களுக்குன்னு பார்த்தோம்னா இந்த குரு சுக்கிர சேர்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய கஜலட்சுமி ராஜயோகத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு குழந்தை பாக்கியம் கிட்டலை, ஸோ அதே போல் திருமணங்கள் தடையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறதும் அமையும். குழந்தை பாக்கியம் வெகு விரைவில் இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ வேலை விஷயமாகவும் சரி, கல்வி படிக்கக்கூடிய விஷயங்களுக்காக தொழில் செய்பவர்களும் சரி, இவங்க எல்லாருமே வந்து உள்ளூர்லேருந்து ஒரு வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது மேற்கொள்ள வேண்டி வரும். ஸோ அடுத்ததாக யார் யாரெல்லாம் படிக்கிற வயதில் இருக்கக்கூடிய குழந்தைங்களோ, ஸோ அவங்க வந்து மேற்படிப்புக்காக உயர்கல்விக்காக வந்து வெளிநாடு செல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. நிச்சயமாக அது வந்து 2025ஆம் ஆண்டில் வந்து நிறைவேறிடும். ஸோ அடுத்தபடியாக பார்த்தோம்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல சின்ன சின்ன இடையூறுகள் வந்து நீங்கும். ஸோ எண்ணெய் பதார்த்தங்களை அவாய்ட் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ நீங்கள் வந்து வீடு, வண்டி, வாகனம் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சொத்து சேர்க்கைங்கிறது மெயின். ஸோ பூர்வீகத்தில் பாக பிரிவினை செய்யாமல் இருக்கக்கூடிய சொத்து அப்படிங்கிறது உங்களுடைய கைக்கு வந்து சேரும். ஸோ திருமண வாழ்க்கையில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இது வரைக்கும் வந்திருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது இந்த 2025ஆம் ஆண்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த 2025ஆம் ஆண்டில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படின்னா உங்களுடைய ராசியிலிருந்து ஸோ மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறனால கட்டாயம் வந்து மார்ச் 29க்கு மேல் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள்ங்கிறது உருவாகும். விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியமானது. ஏட்டிக்கு போட்டியாக வந்து செஞ்சிட்ருக்கீங்கன்னா திருமண வாழ்க்கையில் டைவர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள்ங்கிறது இழுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அடுத்தபடியாக வந்து பார்த்தோன்னா குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு ஒரு விரயம், அதாவது மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு தான் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு இந்த வரக்கூடிய 2025ஆம் ஆண்டில் வந்து உண்டு பண்ணுது. ஸோ அடுத்தபடியாக பார்த்தோன்னா அரசியல்வாதிங்க, யார் யாரெல்லாம் ஹோட்டல் துறையில் வேலையில் இருக்கவங்க அல்லது சுயமாக வந்து ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கவங்களுக்காகட்டும், ஸோ ஜட்ஜு, கலெக்டரு இந்த மாதிரி பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்குமே சரி, ஒரு சின்ன சின்ன இடையூறு வேலை செய்கிற இடத்துல வந்து கொடுத்து அது வந்து நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025ஆம் ஆண்டு வந்து இருக்குது. அதனால் இதுலேயுமே சரி கவனத்தோட செயல்படுங்க. முக்கியமாக வேலை செய்கிற இடத்துல வந்து சக ஊழியர்கிட்டயே பார்த்து பேச வேண்டியது அவசியம். ஸோ இந்த பதிவு இதோட முடிச்சுக்கலாம். மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்மளுடைய ரெகுலரான வீடியோ பதிவு உங்களுக்கு அப்டேட்ஸ் கிடைக்கும். ஸோ எல்லாருக்கும் மிக்க நன்றி.